இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் சும்மா இந்த கொஞ்சம் நிலம் இருக்கு இல்லையா, அதில் எவ்வளோ மூலிகைகள் இருக்குதுங்கிறத பார்க்கலாம். முதல்ல நம்ம பெருமாளுக்கு பிடித்த துளசி. துளசி தெரியும், அதனுடைய குணங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியும், நான் சொல்லணுங்கிறது அவசியமே இல்லை. அது எங்கள் வீட்டுக்கு ஒரு ராசிங்க இந்த துளசி செடி, அது பாட்டுக்கு வரும். இங்கே பாருங்கள், இந்த காரை இந்த இடத்துல இந்த துளசி இருக்குது. அடுத்தது துளசி இருந்தால் விடுமா? அப்புறம் அலமேலு மங்கைக்கு பிடித்த கருவேப்பிலை செடி. இது வந்து இந்த கோணப்பிள்ளையாங்காய் செடின்னு இது வளர்த்த முடியாது, அதான் வந்திருக்கு, அது எடுத்துடணும், அது முள். அப்புறம் அந்த ரோஸ்லாம், ரோஸ் மேலே பாருங்கள் ஒரு உடக்கம். இந்த ரோஸ்லாம் வந்து இது ரொம்ப பனியாக இருக்குதுல்ல, அது என்னவோ தெரியல, இந்த வருஷம் இப்படி போயிருச்சு. அதுக்காக நம்ம இந்த கடுகு அரைச்சி ஊற்றுறேன், வெந்தயத்தை அரைச்சி ஊற்றுறேன் அப்படின்லாம் எதுவுமே செய்யாதீங்க. கிளைமேட் மாறக்குள்ளே அது தானாக வந்துடும். இதோ மணத்தக்காளி கீரைகள், காய்கள், பழங்கள் எல்லாம் நல்லா இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது. இது சும்மா ஒரு விதை இதில் வந்து இதில் ஒரு 10 செடி வரும். இந்த பழத்துலேருந்து ஒரு 10 செடி வரும். கொஞ்சம் இடம் இருந்தாலே போதும். மறுபடியும் துளசி, இது தக்காளி செடி. இது வந்து ராம சீதா பழங்க. அது வந்துருச்சு, இந்த இடத்துல வளர்த்த முடியாது, அது தானாக வளர்ந்துருக்கு. என்ன பண்ணலாம்? இது வந்து இந்த கோழிக்கண்டை பூவுங்கிறாங்கல்ல, அது துளசி. இங்கே பாருங்கள், இதுதான் அம்மான் பச்சரிசிம்பாங்க. இது நல்லா பால் வரும். இது பல வந்து பருப்பில் போடலாம். இது ஒரு மூலிகை தான். மூலிகைங்கிறத விட நோய்க்கு தான் சாப்பிடணுங்கள, நம்ம இப்போ இது உணவாக சாப்பிட்டுக்கலாம், பருப்பில் போடலாம். இது பாருங்கள், இது கட் பண்ணோம்னா ஒரு பால் வரும் பாருங்கள், பொல பொலன்னு வருதுல்ல. இந்த பால் வந்து நம்ம அந்த மூஞ்சில் பருக்கள் வருதுல்ல, அது மேலே வச்சாக்க அந்த பரு சரியாக போயிடும். புரியுதுங்களா? இது அம்மான் பச்சரிசி நிறைய இருக்குது. இது வந்து நம்ம பார்த்தோம்னா பசலைக்கீரை. இதெல்லாம் இனி சுத்தம் பண்ணணும். இப்போ நமக்கு இதெல்லாம் மூலிகைன்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம்னாலும் இதுக்குள்ளே சுத்தம் பண்ணுறதுக்குள்ளே ஒரு வீடியோ போட்டுடலாமேன்னு. இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட கீழா நெல்லி. இந்த கீழா நெல்லி மஞ்சள் காமாலைக்கு தான் மருந்துன்னு நினச்சிக்காதீங்க. நான் ஒருத்தருங்க சொன்னாங்க, இதை வந்து நம்ம பல் விளக்குனோம்னா, அப்படி சும்மா கடித்து பல் விளக்குனோம்னா பல் சொத்தையெல்லாம் இல்லைனாலும் இந்த எவுருலாம் கொஞ்சம் வீக்காக இருக்குதுல்ல, ஆடுதில்ல, அதெல்லாம் போயிடும். எகெயின் இங்கே ஒரு செடி, நேற்று இதை கொஞ்சம் புல்லெல்லாம் பறித்தேன், அதுங்காட்டியும் சரி வீடியோ எடுத்துக்கிட்டு பறிக்கலான்னு விட்டாச்சு. இது வந்து வெள்ளை ரோஸு கீரை. இங்கே ஒரு மாஞ்செடி, இது மாஞ்செடி வருது, அதில் வச்சுருந்து என்ன பிரயோஜனம், வீட்டுக்கிட்ட வைக்கக்கூடாதுல்ல. இங்கே பார்த்தீங்கன்னா கீரை, தண்டுக்கீரை, பசலைக்கீரை பாருங்கள், நல்லா குளு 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 குளுன்னு இருக்குது. இது வந்து காணாவாழை.
இதுதாங்க காணாவாழை. இதுலேயும் பல சிறப்பு. நம்ம வந்து இது என்ன செய்யலாம்னா பருப்பில் போட்டு செய்யலாம். குப்பை மேனி இருந்துச்சு, the great குப்பை மேனி. இது சொறி சிரங்கு இதெல்லாம் ரோட்டில் கொட்டி கிடக்கும். இது வந்து குப்பை மேனி சொறி சிரங்குக்கு மஞ்சள் தூள். இப்போ உங்களுக்கு காலில் புண்ணு, இந்த சேத்து புண்ணு இது வந்துச்சு, இதை அப்படியே கசக்கி கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் வச்சு வச்சிங்கன்னா சரியாக போயிடும். இது வந்து ரோஸ் கலர் ரோஸு, இதுவும் கருகி போச்சு. இது வந்து பட்டன் ரோஸு. இது வந்து ஆரஞ்சு கலர், சொல்லவே வேணாம், எல்லாமே இப்படி கருகிருச்சு. இது சும்மா ரோஸ் வந்து எவ்வளோ சூப்பரான கலராக இருக்குன்னு தெரியுங்களா? சரி, அடுத்த மூலிகை என்ன பண்ணலாம்? இங்கே பாருங்கள், பொன்னாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி கீரை. இங்கே பாருங்கள், கோசக்காய் பழத்தை போட்டதுனால கோசக்காய் செடி வந்துக்கிட்டு இருக்குது. போட்டால் நானம்னா நம்ம கிரேட் மூலிகை என்னது, செம்பருத்தி. ஒரு தென்னஞ்செடி இருக்குது, அங்கே ஒரு மஞ்சள் கலர் ரோஸு, கருவேப்பிலை மரம், பப்பாளி இருக்குங்க. இவ்வளோ தான் எங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற மூலிகைகள். இங்கே பார்த்தீங்கன்னா கோவைத்தழை அப்படியே இது வேரடியில் ஒன்று இருந்து அப்படி வருது. இந்த கோவைக்கீரையை சாப்பிடுங்க, உடம்புக்கு வந்து என்ன சொல்கிறது, சுகர். இதோ அங்கே ஒரு பாவக்காய் செடி, சீத்தா செடி, மிளகாய் செடி, மிளகாய் பழம். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இருக்க செடிகள் மூலிகைகள் பிடித்திருந்தாக்க, பிடித்திருந்துச்சினாலும் சரி பிடிக்கலைனாலும் சரி, என்ன பண்ணுறீங்க, ரசியுங்கள். பக்கத்துலேயே குளு குளு குளுன்ற ஒரு வேப்ப மரம்.